ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வாமன ஏகாதசி பற்றி பார்க்கலாம். இது பார்சவ ஏகாதசி என்றும் அழைக்கப்படுகிறது. பார்சவ ஏகாதசியின் பெருமைகளை பற்றி பிரம்ம வைவர்த்த புராணத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் மகாராஜா யுதிஷ்டிரருக்கும் இடையிலான உரையாடலில் விவரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏகாதசியை பரிவர்த்தினி ஏகாதசி, வாமன ஏகாதசி என்றும் கூறுவர். மகாராஜா யுதிஷ்டிரர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் கேட்டார், இந்த மாத வளர்பிறையில் தோன்றக்கூடிய ஏகாதசியின் பெயர் என்ன? இந்த ஏகாதசியை எவ்வாறு அனுஷ்டிக்க வேண்டும்? இதனால் ஒருவர் அடையும் பலன்கள் யாவை என்பனவற்றை பற்றி தயவு செய்து எனக்கு விளக்கமாக கூறுங்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ மன்னா! இந்த வாமன ஏகாதசி அல்லது பார்சவ ஏகாதசி என்பது இது மிகவும் மங்களகரமானது. இது ஒருவரின் எல்லா பாவங்களையும் அழித்து முக்தி அளிக்கிறது. இந்த ஏகாதசியின் பெருமைகளை பற்றி கேட்பதாலேயே ஒருவரின் பாவ விளைவுகள் அனைத்தும் அழிக்கப்படும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் அடையும் பலனை ஒருவர் வாஜபேய யாகத்தை மேற்கொண்ட மேற்கொண்டாலும் அடைய முடியாது. இந்த ஏகாதசியை ஜெயந்தி ஏகாதசி என்றும் கூறுவர். இந்த ஏகாதசியன்று பக்தியுடன் பகவான் வாமன தேவரை வழிபடுபவரை மூவுலகவாசிகளும் வணங்குவர். தாமரை கண்களுடைய பகவான் ஸ்ரீ விஷ்ணுவை தாமரை மலர் கொண்டு வழிபடுபவர் சந்தேகமின்றி பகவானின் பரமபதத்தை அடைவர். சயனத்தில் உள்ள பகவான் இந்த ஏகாதசி அன்று இடது பக்கத்திலிருந்து வலது பக்கம் திரும்புவார் என்றும், ஆகையால் அவரது பார்வை பட்டது பரிவர்த்தினி ஏகாதசி என்றும் அழைக்கப்படும் என கூறுகிறார்கள். மகாராஜா யுதிஷ்டிரர் கூறினார், ஓ ஜனார்தனா, உம்முடைய விளக்கத்தை கேட்ட பிறகும் எனக்கு சில சந்தேகங்கள் உள்ளன. ஓ பகவானே, எவ்வாறு நீங்கள் சயனிப்பீர்? எவ்வாறு ஒரு பக்கத்திலிருந்து மறு பக்கத்திற்கு திரும்புவீர்? சாதுர்மாசிய விரதத்தை கடைபிடிக்கும் வழிமுறைகள் யாவை? நீங்கள் சயனிக்கும் போது மக்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் ஏன் பலி மகாராஜாவை கயிறுகளால் பிணைத்தீர்கள்? ஓ எனது பகவானே, இவற்றையெல்லாம் எனக்கு விளக்கி என்னுடைய சந்தேகங்களை தீர்த்து வையுங்கள் என்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பதிலளித்தார், ஓ சிங்கம் போன்ற மன்னா, திரேதா யுகத்தில் பலி என்ற என்னுடைய பக்தன் ஒருவன் இருந்தான். அசுர குடும்பத்தில் தோன்றிய தோன்றிய போதிலும் அவர் என்னை வணங்கி பிரார்த்தித்து வந்தார். அவர் அந்தணர்களையும் வணங்கினார் மற்றும் பல யாகங்களையும் மேற்கொண்டார். விரைவில் அவர் மிக பிரசித்தி பெற்றார். ஸ்வர்கலோக மன்னனான இந்திரனை வென்று ஸ்வர்கலோகத்தை கைப்பற்றினார்.
பிறகு இந்திரன் மற்ற தேவர்கள் மற்றும் முனிவர்களுடன் என்னை அணுகினார். அவர்களின் பிரார்த்தனைக்கு இணங்கி நான் ஒரு குள்ள பிராமணர் உருவெடுத்து பிரம்மச்சாரி போல் உடை அணிந்து பலி மகாராஜாவின் யாகசாலைக்கு சென்றேன். நான் பலி சக்கரவர்த்தியிடம் மூன்றடி நிலத்தை தானமாக கேட்டேன். அந்த பலி மன்னன் என்னை மூன்றடி நிலத்தை விட அதிகமாக ஏதேனும் கேட்கும்படி வேண்டினார். இருப்பினும் நான் கேட்ட மூன்றடி நிலத்திலேயே நான் திருப்தி அடையும் நோக்கத்தை வெளிப்படுத்தினேன். மன்னர் பலி சக்கரவர்த்தி மற்றும் அவர் மனைவி விந்தியாவளி எனக்கு மூன்றடி நிலத்தை தானமளித்தார்கள். பகவான் வாமன தேவர் தன் உருவத்தை விரிவடையத் தொடங்கினார். தன்னுடைய ஒரு அடியில் பாதாளத்தில் உள்ள ஏழு லோகங்களும் அடங்கின. பிறகு வாமன தேவர் தன் மூன்றாவது அடியை வைக்க இடத்தை கேட்டபோது பலி மகாராஜா கைகூப்பி வணங்கி தன் சிரத்தை, அதாவது தனது தலையை அர்ப்பணித்தார். வாமனதேவர் தன் மூன்றாவது அடியை பலி மகாராஜாவின் தலையில் வைத்தார். பலி மகாராஜாவின் வினயத்தால் நான் திருப்தி அடைந்து நான் எப்பொழுதும் அவருடன் வசிப்பதாக வரமளித்தேன். புரட்டாசி மாத வளர்பிறையில் தோன்றக்கூடிய இந்த ஏகாதசி நாளன்று பலி மகாராஜாவின் அரண்மனையில் வாமன தேவரின் திருவுருவச் சிலை ஸ்தாபிக்கப்பட்டது. பாற்கடலில் ஆனந்த சேஷ படுக்கையில், அதாவது அனந்தனின் படுக்கையில் சயன கோலத்தில் இருக்கும் என்னுடைய மற்றொரு தோற்றமும் ஸ்தாபிக்கப்பட்டது. சயன ஏகாதசி துவங்கி உத்தான ஏகாதசி வரை முழுமுதற் கடவுள் சயனிப்பார். ஒருவர் இந்த நான்கு மாதங்களிலும் பகவானை விசேஷமாக வழிபட வேண்டும். ஒருவர் ஒவ்வொரு ஏகாதசியையும் ஸ்ரத்தையுடன் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த ஏகாதசியை அனுஷ்டிப்பதால் ஒருவர் ஆயிரம் அஸ்வமேத யாகங்களின் பலனை அடைவர். இதை கேட்பவருக்கும் அந்த பலன் உண்டு என்று கூறி முடித்தார். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.